முன்னாடி போனோமா? முன்னாடி போனோமா? ரெண்டு பேரும் குடிச்சிட்டுக்கிறீங்களா? Super, enjoy, super. Hello guys, welcome to my video. Guys, நம்ம இனி என்ன விலாக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் எல்லாம் ராபிடோ தான், அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம். சரி, அதில் என்ன ப்ரோ விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து நிறைய பேருக்கு இந்த ஆப்ஷன் வராது. மினிமம் வந்து ரேபிடோவில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் வரணும்னா மினிமம் கரெக்டாக ஒரு 3 மாதத்துலேருந்து 4 மாதமாவது ஆகணும். தொடர்ந்து நீங்கள் ரைடு பண்ணிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆப்ஷன் உங்களுக்கே காட்ட ஆரம்பிச்சிடும். அது என்ன ஆப்ஷன் தானே கேட்குறீங்க? இப்போ நம்ம வந்து ஒரு நாள் ரீசார்ஜ், அதான் இப்போ எனக்கு காட்டுறது வந்து 39 ரூபா ஒன் டே ரீசார்ஜ். அது பண்ணிட்டீங்கன்னா 10 ரைடு மேலே எடுக்க முடியாது. 10 ரைடு வரையும் கமிஷன்லாம் கொஞ்சம் கம்மியாக பிடிப்பாங்க. அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லாதவங்களுக்கு இஷ்டத்துக்கு பிடிப்பாங்க காசு. அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. ஆனால் ஒரு 4 மாதம் 4 மாதம் 3 மாதம் கஷ்டப்பட்டால் அதுக்கப்புறமேட்டு அந்த ஆப்ஷன் வந்துடும் உங்களுக்கும். இப்போ நம்ம வந்து அதுதான் இப்போ வந்து நம்ம ஒரு 10 வீடியோவை போட போகிறோம்னு சொன்னோம். ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். இது ரெண்டாவது வீடியோ நம்மளுக்கு. இன்றைக்கி எவ்வளோ ப்ரோ ஏர்ன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வீடியோலாம் பார்த்துட்டு வாங்களேன். நான் எல்லாத்தையும் ஏற்றாச்சு, பார்த்துட்டு வாங்க. அப்படியே இங்கே இருந்தாலும் ஆர்டர் வராது. சரி, அதனால தான் அப்படியே ரன்னிங்கில் ஏதாச்சும் ஆர்டர் வரும்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து எபிசோடு 2. அது என்ன ப்ரோ எபிசோடு 2ன்னு கேட்பீங்க. இந்த 1 டே ரீசார்ஜ் பண்ணால் 39 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் 10 ரைடு எடுக்கலாமா? அந்த 10 ரைடில் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்லிட்டு தான் அதை ஒரு 10 வீடியோவாக நம்ம போட போகிறோம். அதுதான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ. எந்த டைமிங்கில் ப்ரோ ஓட்டுறீங்கன்னு கேட்டால், நம்ம எப்பவுமே இப்போ வந்து இந்த 10 நாள் வரையுமே நம்ம மார்னிங்கில் தான் ஓட்ட போகிறோம். அதாவது மார்னிங்கில் இந்த பார்ட் டைம், அதான் அந்த 10 ரைடு எந்த டைமில் முடிகிறோமோ அதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறோமோ சொல்லிட்டு அதுக்கானதான் இந்த வீடியோவா. நீங்கள் தானா? 7986.
86.
கைஸ், நம்ம ஃபஸ்ட் ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணியாச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11 கிலோமீட்ரு 16 நிமிஷம். ப்ரோ 118 ரூபா ப்ரோ. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமரை விட்டு அங்கேருந்து 1 கிலோமீட்ரு சும்மா வந்தாச்சு. இப்போ நம்ம கரெக்டாக நெமிலிச்சேரியில் இருக்கோம். அந்த ரவுண்டானா பக்கத்தில் இருக்கோம். இங்கேருந்து ஏதாச்சும் ஆர்டரு கிடைக்குமா? நான் சரி காலையிலே வந்து ஃபஸ்ட் ஆர்டரு அப்படியே கூட கூடாது சொல்லிட்டு தான் எடுத்தேன். அப்புறமேட்டு பார்த்தா தெரியுது பட்டாபிரம் ட்ராப்புன்னு. எனக்கு தெரியும் இங்கெல்லாம் வந்து ஆர்டரு வராரு சொல்லிட்டு. அப்புறம் ஏன்டா இங்கே வந்தேன்னு கேட்குறீங்களா? புரியுது கைஸ், என் மைண்ட் வாய்ஸ் உங்களோடது. சரி நம்ம நேரம் காலைல ஏதாச்சும் ஆர்டரு கிடைக்கும்ல, அதனால தான் வந்தேன். வெயிட் பண்ணலாம் ஒரு 5 நிமிஷம். கரெக்டாக மணி 7 ஆகுது, இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. 7 மணி வரைக்கும் பார்க்கலாம். கைஸ், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணது ஒருத்தானா ஒரு ஆர்டரே கிடச்சிது. அப்படி என்னடா ஆர்டருன்னு கேட்குறீங்களா? கஸ்டமர் வராரு பாருங்க.
ரெடியாக வெய்யு, நான் ஒரு டோல் பிளாசா கிட்ட வந்துடுவேன்.
போரூர்
8024.
8024. சரி
ஒரே நிமிஷம் இரு.
தப்பு ப்ரோ.
Sorry sorry, 2084.
2084.
ஓகேவா? இரு, நான் வந்துட்டு உனக்கு கால் பண்ணுறேன். ரைட், டன், பை.
உக்காருங்க ப்ரோ, மேலே ஏற்றி வா.
ஆ.
டேஞ்சரான ஏரியா போயிடுது கைஸ் இது. போகலாமா கைஸ்? 25 கிலோமீட்ரு ஆஃப் அன் ஹவரில் ட்ராப் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு டோல்கேட் தான் நினைக்கிறேன் நான். நான் கூட இங்கேருந்து பூந்தமல்லி வரைக்கும் சும்மா போனோமா அப்படின்னு யோசிச்சுனே இருந்தேன். கரெக்டாக வந்து ஒரு கிளிக்கு வச்சுட்டு டக்குன்னு அப்செட் பண்ணிட்டேன். சரி நம்மள மாரி வேறு யாராச்சும் இருந்தாங்கன்னா இங்கே, அதனால தான்.
ஒரு நிமிஷம் இரு, வரேன். Okay okay, done done, bye.
265 bro.
GPay பண்ணுறியா? ஜிபே பண்ணலாமா?
ஆ நம்பர் போடுறீங்களா?
சொல்லுங்கள்.
நம்ம ரெண்டாவது ஆர்டர் கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டோம். இது அமௌண்ட்டு எவ்வளோ ப்ரோன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், 265 ரூபா. கஸ்டமர் 280 பே. கைஸ், நம்ம மூணாவது ஆர்டர் பிக் பண்ணிட்டோம் கஸ்டமரை. இப்போ இங்கேருந்து ஜூட் இல்லைன்னு வச்சுங்களேன். ஆ ஆ ஓகே ஓகே ப்ரோ. நம்மள ஜூட் விட்டுருவாங்க பார்த்தீங்களா? லைனாக நின்று இருக்காங்க வரும். ஓடுப்பா விஜய், இங்கேருந்து ஓடுங்க, ஃபைனுக்கு என்ன போட்டுற போகிறாங்க. அதான் கைஸ், ஜூட் விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்மள யாராரையும் பிடிக்கவே முடியாது. நான் என்ன போயிடணும். ஓகே கைஸ், இது கரெக்டாக ட்ராப்பு எங்கடான்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், ட்ராப்பு கரெக்டாக இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு தான். டிஎல்எஃப் பார்க்கம். டமால் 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 டமால்ந்து கைஸ். ப்ரோ இங்கேயா ப்ரோ? ஓ ப்ரோ, நான் நிறுத்திடுறேன் ப்ரோ. நம்பர் போடுறீங்களா ப்ரோ? கைஸ், மூணாவது ஆர்டர் கஸ்டமரை ட்ராப் பண்ணியாச்சு. இது அமௌண்ட் எவ்வளோப்பான்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், 53 ரூபா. கஸ்டமர் 80 ரூபா பே பண்ணுறது. இப்போ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலாவது ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. இது கரெக்டாக ட்ராப்பு எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், ட்ராப் வந்து கிண்டி கிண்டி கிண்டி. இப்போ நம்ம இன்னும் பெட்ரோலே போடல, நேற்று போட்ட பெட்ரோலே கொஞ்சம் இருக்குது, அப்படியே நம்ம ஓட்டுன்னு இருக்கோம். அது வேறு லைட்டாக எனக்கு பயமாகவே இருக்குது, எங்கன்னா நின்று கின்ற போதுடா பாய் அப்படி சொல்லிட்டு. பெட்ரோல் பங்க் இங்கே எங்கேயாச்சும் இருக்குமா? ஆனால் அப்படி பார்க்குறேன், கஸ்டமர் லொக்கேஷனில் தான் இருக்கிறேன்னு சொன்னார். பெட்ரோல் பங்க் எங்கே இருக்கும்?
கைஸ், நம்ம நாலாவது கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். இப்போ வண்டியில் சுத்தமாக பெட்ரோலே இல்லை கைஸ். இங்கே எங்கேயோ பக்கத்தில் பங்க் இருக்குது, ஆனால் எங்கே தான் இருக்குது தெரில. போயிடுமா போவாதா கூட தெரில. ச்சே, எப்பவுமே உஷாராக இருப்பேன். இங்கே எதிர்க்க பங்க் கைஸ், வண்டி ஆஃப் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் இப்போது. ச்சே, இங்கே ஒரு பங்க் இருக்குது கைஸ். நான் அவ்வளோ தூரம் போகுமா தெரியலையே. கஸ்டமர் வேறு கூட இருக்கிறாரு வேறு. கடவுளே கடவுளே போயிடுவா, கடவுளே போயிடு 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 போயிடு.
இன்னும் கொஞ்சம் முன்னால் போனால் ரைட் சைடில்.
இப்போ யூட்டன் இங்கே தானே போடணும்.
இங்கே இல்லை,
தோ இருக்குது, தோ இருக்குது,
இப்படியே போயிடு.
தோ இருக்குது கைஸ் பங்கு. கைஸ் இப்போ ஒரு சரியான ப்ராப்ளம் ஆயிடுச்சு கைஸ். இப்போ ஸ்கேன் பண்ணுறேன், ஸ்கேன் பண்ணால் அமௌண்ட்டே அனுப்ப முடியல. அது கொடுங்க ப்ரோ, இங்கே வச்சுக்கிறேன். நீங்கள் பேலன்ஸ் எனக்கு அனுப்பிச்சி விட்ருங்க.
நான் பேலன்ஸ்.
அதுக்கப்புறமேட்டு காசு அனுப்பிச்சா காசே போக மாட்டேங்குது. இது என்னடா இது கொடுமையாக இருக்குது சொல்லிட்டு சரி சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு கஸ்டமருக்கு அனுப்பிச்சி விட்டா கஸ்டமருக்கும் போகல. எல்லாரும் அனுப்பிச்சு சிக்கன் ப்ரோ இங்கே. சரி போங்க பார்த்துக்கலாம்.
1 hour later.
ட்ரிங்க்ஸா? Drinks சாப்பிட்டீங்களா ப்ரோ?
ஆமாம் ஆமாம், காலையில் சாப்பிட்டேன்.
ஆமாவா? போலீஸ்காரங்க பிடிச்சாங்கன்னா ஃபைன்.
3087.
ஆ
3087.
3087.
3087.
17 கிலோமீட்ரு 44 நிமிஷம். உக்காரு ப்ரோ உக்காரு.
போகலாமா? போகலாமா ப்ரோ? ஓகே கைஸ், நம்ம ஆறாவது ஆர்டர் கஸ்டமரை பிக் பண்ணிட்டோம். 17 கிலோமீட்ரு 44 நிமிஷம். 9:30 மணி தான் இதை ட்ராப் பண்ணவே முடியும். ப்ரோ ஓகேவா?
Okay okay.
Drinks அதிகமாக லைட்டா?
ஆஹா, நார்மல்ண்ணா. அதான் ஃப்ரெண்டில் அங்கே சைடுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன் இப்போது சீக்கிரமா.
இல்லை ப்ரோ, வேலை இருக்கா?
வேலை இருக்கு இப்போது. ஆமாம்,
அப்புறம் ஏன் ட்ரிங்க்ஸு சாப்பிட்ட?
காலையில் ஜாஸ்தி
சேஃபாக பிடிச்சிக்கோண்ணா.
ஆ சரி சரி
யாராக இருந்தது நான் சொல்கிறேன், நிறுத்திடுறேன்.
சரி. हमको यहाँ याद था कि यहाँ पे आया था, इसलिए हम फोन किए आपको। क्या फोन पे थे?
नहीं,
हाँ, गूगल पे कहाँ है?
அது கேமரா இருக்குது ஃப்ரண்ட்டு.
कैमरा फ्रंट है। எவ்வளோ?
35K.
35K।
35K.
Rate எவ்வளோ?
35,000 ரூபா.
35.
பெய்டா? சோசியல் மீடியாவில் போட்டுருவங்களா எடுத்துட்டு.
போண்ணா
ஐயோ ஐயோ,
போண்ணா நெட்வொர்க்
सर्वर डाउन है।
கேஷ் நான் கொடுத்தேங்க, கேஷ்
என்கிட்ட இல்லையே சேஞ்சு.
देखो।
போச்சுடா. இப்படி போகலாமா ப்ரோ?
இல்லை இல்லை, இப்படி.
இப்படி போகலாமா?
இப்படி போகலாம். லெஃப்ட்டு லெஃப்ட்டு திரும்பணும். ரைட்டு டெட் எண்ட் இருக்குது. 3716 OTP. நான் ஏறி உட்காந்துக்கிறேன்.
ஆ உட்காருங்க ப்ரோ.
3716 OTP.
3716.
16.
எப்படி ப்ரோ? எப்படியா எப்படியா? கைஸ், நம்ம யாராவது கஸ்டமரை பிக் பண்ணியாச்சு.
நம்ம மக்கள்லாம் இருக்காங்க கைஸ் இங்கே, அதனால் இங்கேயே ஆளை நிற்க விட்டுறலாம். முன்னாடி போகணுமா? முன்னாடி போகணுமா? முன்னாடி போகணுமா? கைஸ் வைப்பர் நோ, அங்கே நிற்கக்கூடாதா? நிற்கக்கூடாதா? கைஸ் தூக்கம் வர மாதிரி இது. ஒரு ஜூஸ் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுறேன் ஸ்ட்ரைட்டாக. பார்த்தீங்களா எங்கே எடுத்துன்னு போய் நிறுத்திச்சின்னு. நான் அந்த கஸ்டமரை விட்டு அதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட்டு சென்ட் பண்ணோன்னே சரி கிளம்பலாம் தான் வண்டி எடுத்தேன். அதுக்கப்புறமேட்டு ஒரு ஆட்டோக்காரனை வந்து பார்த்துட்டு இங்கெல்லாம் நிற்கக்கூடாது போ போ அப்படின்னு சொல்லிட்டாரா. சரி நம்ம இது பேசணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் தள்ளி போய் நின்னேன். அதுக்கப்புறம் ஆர்டர் வராமே தெரில. அப்போ டைம் வேறு ஆயிடுச்சு. சரி அங்கேருந்து அப்படியே எம்டியாக வீட்டுக்கு வந்தாச்சு கைஸ். 15 கிலோமீட்ரு எம்டியாக வந்தேன். நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா வந்து 6 மணி நேரத்தில் வந்து 982 ரூபாய் ஏர்ன் பண்ணோம் கைஸ். மொத்தமாக 10 ரைடு எடுக்கலாம்னு சொன்னேன்னா இன்றைக்கி நம்மளால் 7 ரைடு தான் எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து 2 பெரிய ஆர்டர் மாட்டிச்சு, அது கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு, அதனால தான் ஓட்ட முடியல. நம்ம கைவிட்டு போனதில் மைனஸ் பண்ணல. இன்றைக்கி வந்து 215 ரூபா பெட்ரோல் போட்டாச்சு கைஸ். அது அப்புறமேட்டு வர சொல்ல லாஸ்ட்டாக 2 ஜூஸு மட்டும் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அது ஒரு 40 ரூபா. மொத்தமாக 6 மணி நேரத்தில் வந்து 727 ரூபா ப்ராஃபிட்டு கைஸ். இந்த வீடியோ வந்து இதுக்கப்புறமேட்டு அந்த 10 ரயிலில் எவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு 10 வீடியோ போட போகிறேன். இது நம்மளுக்கு 2வது வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு ரெகுலராக வீடியோ வரும் கைஸ். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் பண்ணிட்டு பழைய ஆளே யாருனா பார்க்குறாங்க எந்த ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க கைஸ். ஏன்னா எனக்கு அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், அதுதான் சொன்னேன். சரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் சேஃபாக ரைடு பண்ணுங்கள். ரோடெலாம் கொஞ்சம் மோசமாக இருக்குது கைஸ், அது மட்டும் உஷாராக பார்த்து ரைடு பண்ணுங்க கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.